அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய டே 3 காலை மாலை துவாவை காணப்போகிறோம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்களே பரிந்துரைத்த நமக்கு பாதுகாப்பு தரும் சிறப்பு துவாக்கள். காலை துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் சூரா இக்லாஸ், சூரா ஃபலக், சூரா நாஸ் ஆகியவற்றை 3 முறை படிக்கும்படி அறிவுறுத்தினார்கள். இது நமக்கு Allah வின் முழு பாதுகாப்பையும் தரும். அதாவது கண்களால் காண முடியாத கெடுதல்களிலிருந்தும் மனதை பாதிக்கும் சாபங்களிலிருந்தும் Allah நம்மை பாதுகாப்பான். மாலை துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை காலை மாலை தலா 7 முறை சொல்லும்படி அறிவுறுத்தினார்கள். இதனை ஒருவர் பழக்கமாக்கி கொண்டால் உலக விஷயங்களிலும் மறுமையிலும் Allah அவருக்கு போதுமான பாதுகாப்பையும் தீர்வையும் அளிப்பான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த துவா ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இந்த துவாவின் பொருள், அல்லாஹுவே எனக்கு போதுமானவன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. நான் அவனிடமே பொறுப்பை ஒப்படைக்கிறேன். மேலும் அவன் மகத்தான அர்ஷின் அதிபதி. இந்த காலை மாலை துவாவை மறக்காமல் சொல்லுங்கள். Allah நம்மை உலகிலும் மறுமையிலும் பாதுகாக்கட்டும். இந்த சிறிய துவா நம் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஆகவே இன்று முதல் காலை மற்றும் மாலை தவறாமல் சொல்லுங்கள். Allah நம்மை எப்போதும் பாதுகாப்பானவர்களாக ஆக்கட்டும். ஆமீன். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.